சுத்தமான கருங்கல்லால் செஞ்சிரும். அந்த கருங்கல்லால் செஞ்சு அதுக்கு மேலே வந்து கிழக்கு பக்கத்தில் ராஜகோபுரம் அமைத்து மூன்று பக்கத்துலேயும் வாது வாயில்கள் அமைத்து மகாகணபதி, அபீஷ்டவரத மகாகணபதி, பஞ்சமுக ஹேரம்ப கணபதி, பஞ்சமுக ஆஞ்சநேயர், பஞ்சமுக விஸ்வகர்மா தேவத்தச்சன் நாலு பேரோட ஞானஸ்கந்த முருகர், குரு பீடங்கள், தட்சிண காளிகாதேவி, தட்சிணாமூர்த்தி, ஸ்வர்ணாகர்ஷண பைரவர், தன்வந்தரி மகாவிஷ்ணு, அதற்கப்புறம் ஜட்ஜு சுவாமிகளுடைய அணுக்க தொண்டரான கைவல்யானந்த சுவாமிகளுடைய ஜீவசமாதி, அதற்கப்புறமாக வந்து உங்களுக்கு அஷ்டாதச புஜ மகாலட்சுமி துர்காதேவி, ஜட்ஜு சுவாமிகளுடைய அதிஷ்டானம், ஜெகன்மாதா புவனேஸ்வரி, புவனேஸ்வரிக்கு முன்பாக உங்களுக்கு ஸ்ரீசக்கர மகாமேரு, இது அத்தனையும் அமைத்து வம்ச பாரம்பரியமாக குருநாதர்கள் எப்படி வழிபட்டார்களோ அதே மாதிரி வழிபாடுகள் செய்வதற்கும் வேள்விகள் செய்வதற்கும் இந்த இடத்தை அமைத்து இருக்கிறோம்.